Tirupattur அடுத்த காசிநாயக்கன்பட்டியில் உலக போதைப்பொருள் பயன்பாடு தடுப்பு மற்றும் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் விழிப்புணர்வு ஊர்வலம். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த கந்திலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட காசிநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளி சார்பில் உலக போதைப்பொருள் பயன்பாடு தடுப்பு மற்றும் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு போதைப்பொருள் விழிப்புணர்வு ஊர்வலம் பள்ளி தலைமை ஆசிரியர் குழந்தைசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தில் சிறப்பு அழைப்பாளராக வட்டாட்சியர் நவநீதம் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஊர்வலத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் பள்ளி வளாகத்தில் தொடங்கப்பட்டு காசிநாயக்கன்பட்டி பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் இருபால் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.